ஹே ஹாய் மக்களே, வணக்கம் and welcome to my channel Nandhu Krishshiv Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஹோட்டல் ஸ்டைலில் French Fries வந்து எப்படி செய்யலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக காமிச்சிட்ருக்கும். French Fries பண்ணுறதுக்கு நான் 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி வந்து தோலெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ French Friesக்கு தேவையான ஷேப்பில் நம்ம இந்த உருளைக்கிழங்கை வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ தான் வந்து நாம் வேக வச்சு எடுக்கிறப்ப வந்து உருளைக்கிழங்கு நமக்கு உடையாமல் வரும். இப்போ இந்த மாதிரி எல்லா பீசஸையும் கட் பண்ணிவிட்டு நாம் வந்து ஒரு பவுலில் வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ அடுத்ததாக நம்ம உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்துக்கிறலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம சால்ட் உப்பு வந்து உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிறலாம். அடுத்ததாக நாம் கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து வேகட்டும். இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ஓரத்தில் வந்து கட் பண்ணி பார்த்தோன்னா ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்து வந்திருக்கும். இப்போ இந்த பதத்தில் வந்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு வந்து உருளைக்கிழங்கை மாற்றிக்கிறலாம். அடுத்ததாக நம்ம அந்த உருளைக்கிழங்குல இருக்க ஈரத்தை வந்து ஒரு துணி போட்டு நல்லா இந்த மாதிரி வந்து தொடச்சி எடுத்துக்க போகிறோம். உடஞ்சிடாமல் ரொம்பவே மெதுவாக வந்து நம்ம தொடச்சி எடுத்தால் போதும். தொடச்சி எடுத்துட்டு இப்போ இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன். அடுத்ததாக இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துக்கிறலாம். இப்போ இதில் காரத்துக்கு வந்து நான் 1 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம அந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி லைட்டாக ஷேக் பண்ணிங்கனாலே போதும், நமக்கு ஃபுல்லாக எல்லாமே மிக்ஸ் பண்ணி வந்துடும். அடுத்ததாக உருளைக்கிழங்க நம்ம பொரித்து எடுத்துக்க போகிறோம். அடுப்பில் வந்து எண்ணெய் சூடாகவும் ஒவ்வொரு பீசஸாக வந்து நம்ம தனித்தனியாக இந்த மாதிரி வந்து போட்டு கலர் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் மாறி வரவும் நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதாங்க, இப்போ French Fries வந்து ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் ஒரு கால் மணி நேரத்தில் நம்மளே வந்து வீட்டில் வந்து செஞ்சிடலாம். ஹோட்டலில் இந்த மாதிரி நீங்கள் வாங்காமல் நீங்களே வீட்டில் வந்து செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயே சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க.